கடந்த காலங்களில் விஜயை விட வடிவேலுவிற்கு அதிக அளவில் கூட்டம் கூடியிருக்கிறது. வடிவேல் வெற்றி பெற முடியவில்லை என்று விஜய் மக்கள் சந்திப்பு பயணம் குறித்து மமக தலைவர் ஜவாஹிருல்லா விமர்சனம் செய்துள்ளார். மயிலாடுதுறையில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் முஸ்லிம்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்யக் கோரி பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மமக தலைவர் ஜவாஹிருல்லா செய்தியாளர்களிடம் கூறுகையில், உள்ளாட்சி முதல் நாடாளுமன்றம் வரை சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும், வக்ஃபு திருத்தச் சட்டம் முற்றிலும் நிராகரிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி மதுரையில் ஜூலை ஆறாம் தேதி மாபெரும் பேரணி மாநாடு நடத்தினோம். தொடர்ந்து பல்வேறு ஊர்களில் பேரணி பொதுக்கூட்டம் நடத்தி வருகிறோம். அதன்படி மயிலாடுதுறையில் தற்போது நடத்துகிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தில் உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பு வழங்கிய தீர்ப்பு பாரபட்சமாக அமைந்துள்ளது. மனிதநேய மக்கள் கட்சி உட்பட திமுக, காங்கிரஸ் உட்பட பல்வேறு கட்சிகள் அந்த வழக்கில் இணைந்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபுவில் இடம்பெறலாம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இந்து அறநிலையத்துறை அறக்கட்டளை, சீக்கிய குருதுவார நிர்வாகத்தால் அந்த மதத்தை சாராதவர்கள் இடம்பெற முடியாது. வக்ஃபு என்பது முஸ்லிம் தனவந்தர்கள் முன்னோர்கள் கொடுத்த நன்கொடை. அதில் முஸ்லிம் அல்லாதவர்கள் இடம்பெறலாம் என்று உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு பாரபட்சமானது. முஸ்லிம்கள் வக்ஃபு கொடுக்கலாம். ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமை கடைபிடித்தவர்கள் வக்ஃபுவில் இடம்பெறலாம் என்று திருத்த சட்டம் சொல்கிறது. அதை எதிர்த்து தான் வழக்கு தொடர்ந்துள்ளோம். யார் முஸ்லிம் என்பதை வரையறை செய்யும் சட்டத்தை மாநில அரசுகள் இயற்றும் வரை இதை அனுமதிக்கிறோம் என்று உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறார்கள். முஸ்லிம்கள் யார் என்பதை வரையறை செய்யும் பொறுப்பை மாநில அரசுக்கு உரிமை வழங்கியிருப்பது அபத்தமானது. பல்வேறு மாநிலங்களில் பாஜக உள்ளிட்ட கட்சிகள், ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்களுக்கு விரும்பக்கூடியவர்களை முஸ்லிம்கள் என்று வகைப்படுத்தப்பட்டு அவர்கள் மட்டுமே வக்ஃபு செய்யும் நிலைமை உருவாக்கும். இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்துள்ளோம். நவம்பர் மாதம் இறுதி விசாரணை நடக்கும் போது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட நானூறு கட்சிகளின் பதிவை ரத்து செய்துள்ளது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருபத்தி ஒன்பது ஏ பிரிவு, அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்று இருபத்தி நான்கு பிரிவை சொல்கிறார்கள். இருபத்தி ஒன்பது ஏ-யில் எங்கேயும் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியை பதிவை நீக்கலாம் என்று எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. இரண்டாயிரமாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் தவறுதலாக மோசடித்தனமான தவறான தகவல்களை கொடுத்து ஒரு கட்சி பதிவு செய்யப்பட்டால் அந்த பதிவை ரத்து செய்யலாம் என்று கூறியுள்ளது. தேர்தல் ஆணையத்திற்கு பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை ரத்து செய்யக்கூடிய உரிமையை கொடுக்கவில்லை. ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடியதாக உள்ளது. மமக இரண்டாயிரத்து ஒன்பது முதல் பதிவு செய்யப்பட்டு பல்வேறு தேர்தல்களில் சட்டமன்ற, பாராளுமன்ற தேர்தல்களில் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு பேரூராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி தலைவர், உறுப்பினர்களாக பலர் இருந்துள்ளனர். தேர்தல் ஆணையம் பற்றி எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் உள்ள அபத்தங்களை தேர்தல் ஆணையம் செய்யும் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியிருக்கிறார். அதனை திசை திருப்புவதற்காக பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்துள்ளது. முப்பது நாள் மேல்முறையீடு செய்ய கால அவகாசம் கொடுத்துள்ளது. நிச்சயம் மேல்முறையீடு செய்து வெல்வோம். தவெக தலைவர் விஜயை காண்பதற்கு அதிக அளவில் கூட்டம் வந்திருக்கிறது. கடந்த காலங்களில் நடிகர் வடிவேலுக்கு அதிக கூட்டம் வந்தது. அவரால் வெற்றி பெற முடியவில்லை. உடன் பொதுச் செயலாளர் அப்துல் சமது, மாநில அமைப்பு செயலாளர் அமீன், மாவட்ட தலைவர் முகமது ஹாலிது ஆகியோர் இருந்தனர்.
இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து மதுரையில் கடந்த ஜூலை ஆறில் ஒரு மாபெரும் பேரணி மாநாடு நடத்தினோம். முதலாவது கோரிக்கை, உள்ளாட்சி மன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, வக்ஃபு திருத்த சட்டம் அது முற்றிலுமாக நிராகரிக்கப்பட வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை. இந்த வெற்றிகரமான அந்த மாநாட்டை ஒட்டி அதற்கு பிறகு பல்வேறு ஊர்களிலே ஒரு பேரணி பொதுக்கூட்டம் நடத்தி வருகிறோம். அந்த வரிசையிலே தான் இன்றைக்கு இங்கே இந்த பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் நடத்துகிறோம். வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பு வழங்கிய தீர்ப்பு பாரபட்சமான ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. பல்வேறு அமைப்புகள், மனிதநேய மக்கள் கட்சி உள்பட உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தோம். திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சியும் கட்சி போன்ற கட்சிகளும் கூட அந்த வழக்கில் இணைந்திருந்தார்கள். இந்த வழக்கில், அதாவது வக்ஃபு தொடர்பான வழக்கில் முஸ்லீம் அல்லாதார் வக்ஃபில் இடம்பெறலாம் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் சொல்லியிருக்கிறது. இது ஏன் பாரபட்சமானது என்று நான் சொல்கிறோம் என்றால், இந்து அறநிலைத்துறை அறக்கட்டளைகளில், அதே போல் சீக்கிய குருத்வாரா நிர்வாகத்தில் அந்த மதத்தை சாராதவர்கள் யாருமே இடம்பெற முடியாது. ஆனால் வக்ஃபு என்பது முழுக்க முழுக்க முஸ்லீம்கள், தனவந்தர்கள், முன்னோர்கள் அவர்கள் கொடுத்த ஒரு அறக்கொடை. அதை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த அறக்கட்டையில் கட்டளையில் முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறலாம் என்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு பாரபட்சமானது. இந்த தீர்ப்பு இன்னொரு வகையில் அபத்தமானது. முஸ்லீம்கள் வக்ஃபு கொடுக்கலாம், அவர்கள் ஐந்து ஆண்டுகள் முஸ் இஸ்லாத்தை கடைபிடிக்கப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று திருத்த சட்டம் சொன்னது. அதை எதிர்த்து தான் இந்த வழக்கு. அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, முஸ்லீம்கள் யார், முஸ்லீம்கள் மட்டும்தான் வக்ஃபு கொடுக்க முடியும்னு சொல்லக்கூடிய அதே உச்சநீதிமன்றம் இன்னொன்றையும் சொல்கிறது என்றால், வக்ஃபு அளிப்பதற்கு ஐந்தாண்டுகள் முஸ்லீம்களாக இருக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஆனால் யார் முஸ்லீம் என்பதை வரையறை செய்யக்கூடிய சட்டத்தை மாநில அரசுகள் ஏற்றும் வரை நாங்கள் இதை அனுமதிக்கிறோம், அதாவது முஸ்லீம்கள் வக்ஃபு செய்யலாம் என்று அனுமதிக்கிறோம்னு சொல்கிறாங்க. முஸ்லீம்கள் யார் என்பதை வரையறை செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை மாநில அரசுகளுக்கு வழங்கியிருப்பது அபத்தமானது. ஏனென்றால் பல்வேறு மாநிலங்களில் முஸ்லீம் விரோத பாஜக அரசுகள் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு விருப்பமானவர்களை மட்டும் முஸ்லீம்கள் என்று வகைப்படுத்தப்பட்டு அவர்கள் மட்டுமே வக்ஃபு செய்யக்கூடிய ஒரு நிலையை இது உண்டாக்கி இருக்கிறது. எனவே தான் இந்த சட்டம் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து அதற்குரிய இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். நவம்பர் மாதம் இறுதி விசாரணை நடைபெறும் போது அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
நிறைய கட்சிகளோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. உங்கள் கட்சி முதற்கொண்டு.
இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட ரிஜிஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஏறத்தாழ நானூறு கட்சிகளுடைய பதிவை வந்து ரத்து செய்திருக்கிறது. இதற்கு அவர்கள் இரண்டு பிரிவுகளை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய இருபத்தொம்போது ஏ பிரிவை சொல்கிறார்கள். அதே போல் அரசமைப்பு சட்டத்தினுடைய முந்நூற்றி இருபத்தி நாலாவது பிரிவை சொல்கிறார்கள். அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்ட் இருபத்தொம்போது ஏல எங்கேயுமே பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியை அந்த பதிவை நீக்கலாம் என்று எந்த ஒரு இடத்திலையுமே சொல்லப்படவில்லை என்பது முதல்ல நான் தெளிவுபடுத்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அடுத்து இரண்டாயிரத்தில் காங்கிரஸ் கட்சி தொடுத்த ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதில் வந்து என்னென்னா, ஒரு தவறுதலாக மோசடித்தனமாக தவறான தகவல்களை கொடுத்து ஒரு கட்சி பதிவு செய்யப்படுமேயானால் அந்த பதிவை வந்து ரத்து செய்யலாம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனால் எந்த இடத்துலையுமே தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையத்துக்கு பதிவு செய்யப்பட்ட கட்சியை ரத்து செய்வதற்கான அங்கீகாரம் எங்கேயுமே கொடுக்கவில்லை. இது ஒரு ஜனநாயகத்தினுடைய உரிமையை பறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி ஒம்பது முதல் பதிவு செய்யப்பட்டு பல்வேறு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு இருக்கிறது. பல்வேறு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள்லையும் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு பேரூராட்சி மன்ற தலைவர்களாக, நகராட்சி கவுன்சிலர்களாக, மாநகராட்சி உறுப்பினர்களாக மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆண்டுதோறும் சரியாக முறையாக வருமான வரித்துறைக்கு நாங்கள் கணக்குகளை சமர்ப்பித்து வருகிறோம். இந்த சூழலில் தேர்தல் ஆணையத்தை பற்றி நாடு முழுவதும் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தினுடைய அபத்தங்களை அதில் தேர்தல் ஆணையம் செய்து வரக்கூடிய முறைகேடுகளை எல்லாம் அம்பலப்படுத்துகிறார். அதை திசை திருப்புவதற்காக வேண்டி பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கான அந்த பதிவை ரத்து செய்யக்கூடிய ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. முப்பது நாள் அவகாசம் தந்திருக்கிறார்கள் மேல்முறையீடு செய்வதற்கு. மேல்முறையீடு செய்து நிச்சயமாக ஜனநாயகம் வெல்லும் என்று நம்புகிறோம்.
தவெக தலைவர் வந்து இப்போ வந்து மக்களை சந்திச்சுட்டு வராரு. இப்போ அவங்களுக்கு அவர் கூட்டம் வந்து இப்போ அதிகமாக கூட்டம் கூடுறாங்க. அதெல்லாம் வாக்கா மாறும்னு நினைக்கிறீங்களா?
அவரை விட அதிகமாக வடிவேலுக்கு கடந்த காலங்களில் கூட்டம் கூடியிருக்கிறது. வடிவேலால் வெற்றி பெற முடியவில்லை.